வணக்கங்க. இந்த தம்பி பாருங்க. தம்பி பேர் சதீஷ்குமார், படிப்பு எம்காம்ங்க. பிறந்த தேதி முப்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஒன்று பத்து ஏஎம். பிறந்த இடம் மூங்கில்பாடி, பூர்வீகம் வந்து ஐயம்பாளையம் சேலம், இருப்பிடம் சேலங்க. வேலை வந்து ஓன் பிஸ்னஸ்ஸு, ஜூன் ஏவன் அதாவது ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி சொந்தமாக வச்சுருக்கிறாப்படி. நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரரூவா வருங்க மாதம். ராசி துலாம் ராசி, நட்சத்திரம் சுவாதி, ரிஷபம் லக்கணங்க. பன்னெண்டில் பரிகார செவ்வாய் இருக்குது. கொங்கு நாடார், பூவாலை கூட்டங்க, இந்து, குலதெய்வம் செல்லாண்டியம்மன், மகுடஞ்சாவடிங்க. உயரம் ஒன் சிக்ஸ் ஃபோர். அப்பா பேர் கந்தசாமி, அம்மா பேர் இந்திராணி. உடன் பிறந்தவங்க ரெண்டு சகோதரிங்க. கல்யாணம் ஆயிடுச்சுங்க. சொத்து விவரம் வந்து பார்த்திங்கன்னா முப்பது சென்ட் இடம் இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு நல்ல குணம் உள்ள டிகிரி எனி இது இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இந்த தம்பியை காண்டாக்ட் பண்ணலாங்க. ஜாதக அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா பரிகார செவ்வாய்ங்க. பார்த்துக்கோங்க நல்லா. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் நீங்கள் உடனடியாக காண்டாக்ட் பண்ணலாம். வாழ்க வளமுடன். நாடார் சொந்தங்களுக்கு அன்பு வேண்டுகோள், இது இந்த சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. நாடார் சொந்தங்கள் அனைவருக்கும் பகிருங்க. வாழ்க வளமுடன்.